அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கவலையை விட்டும் பாதுகாவல் தேடுதல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கின்ற போது, யா அல்லாஹ், கவலையிலே இருந்து உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று பிரார்த்திப்பார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 6369 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு விஷயங்களை இலக்காக கொண்டு வாழும் நாம் நம்முடைய இலக்கை தொடுவதற்கு, நம்முடைய விருப்பங்களை அடைந்து கொள்வதற்கு அல்லும் பகலுமாக கடுமையாக பாடுபடுகின்றோம், உழைக்கின்றோம், கஷ்டப்படுகின்றோம், அதற்காக நேரங்களை செலவழிக்கின்றோம். ஆனால் நம்முடைய இலக்கை தொடுவதற்கு முட்டுக்கட்டையாக ஒன்று வந்துவிட்டால், நம் விருப்பங்களை அடைவதற்கு தடைக்கல்லாக ஒன்று வந்துவிட்டால் உடனே கவலை அடைகின்றோம். கவலைகள் இல்லாத எந்த ஜீவராசியும் உலகத்தில் இல்லை. பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்க்கையில் கவலைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். பள்ளி பருவ குழந்தைகளுக்கு அவர்கள் கல்விக்கூடங்களுக்கு போக வேண்டும் என்கின்ற ஒரு கவலை, கல்விக்கூடங்களுக்கு சென்றால் படிக்க வேண்டுமே என்ற ஒரு கவலை, வீட்டிற்கு வந்தால் கல்விக்கூடங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வீட்டு பணியை நிறைவேற்ற வேண்டுமே என்கின்ற கவலை, தேர்வு காலங்கள் வந்தால் அதிகமாக மதிப்பெண் பெற வேண்டுமே என்கின்ற கவலை, படிப்பை முடித்துவிட்டால் நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல வேலை கிடைத்துவிட்டால் இனி உண்டான வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும், இப்படி தொட்டு தொட்டு ஒன்றின் பின் ஒன்றாக இந்த கவலைகள் மனிதனை சுற்றி கொண்டே தான் இருக்கின்றது. இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்ற கவலை சிலருக்கு இருக்கிறது. இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என்ற கவலை சிலருக்கு. கவலையினுடைய விதங்களும் அதனுடைய ரூபங்களும் மாறுபடலாமே தவிர கவலையை விட்டு உலகில் தப்பிக்கக்கூடியவர்கள் யாரும் இருப்பது சாத்தியமில்லாத ஒன்று. கவலைக்கான காரணங்கள் மனிதர்களுக்கு மனிதர் வித்தியாசப்படலாமே தவிர கவலையில்லா மனிதரை பார்ப்பது எளிதிலும் எளிது, அரிதிலும் அரிது. இந்த கவலைகளை நாம் சாதாரணமாக நினைத்து விட முடியாது. இன்றைக்கு பலர் வியாபாரத்திலே முன்னேற முடியாமல் துவண்டு போவதற்கு இந்த கவலை ஒரு காரணமாக அமைகிறது.
பல்வேறு கட்டங்களிலே பல்வேறு விஷயங்களிலே கவலையின் மூலமாக மனிதர்கள் சோர்வடைந்து விடுவது உண்டு. அதனால்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கவலையிலே இருந்து அதிகமாக பாதுகாவல் தேடியிருக்கிறார்கள். பாதுகாவல் தேடும்படியும் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். கவலைகளிலே இருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்வதற்கு, அதன் விபரீதங்களிலே இருந்து நம்மை நாம் தற்காத்து கொள்வதற்கும் இஸ்லாமிய மார்க்கம் அழகான வழிமுறைகளை போதித்து கொடுத்திருக்கிறது. இஸ்லாம் போதித்து தருகின்ற அந்த வழிமுறைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தினால் கவலையில்லாத வாழ்க்கை வாழலாம், அல்லது அந்த கவலையின் மூலம் ஏற்படுகின்ற விபரீதங்களை தடுத்து விடலாம். நம் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நடத்தியவன் நம்மை படைத்தவன்தான். காரணமில்லாமல் நம்மை படைத்தவன் எதையும் நடத்த மாட்டான். அவன் அமைத்து கொடுக்கின்ற அத்தனை காரியங்களிலேயுமே ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்கின்ற உணர்வோடு எல்லாவற்றையும் பொருந்திக் கொள்கின்ற மனப்பான்மையும் மனப்பக்குவத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த பக்குவம் வந்துவிட்டால் நம் வாழ்க்கை கவலைகள் இல்லாத மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக மாறிவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.